இங்க பாருங்க விட்டு வேலைய என்ன செய்றீங்க?
எல்லாம் இருக்கும் ஒன்றா தானே போட போகிறோம்.
ம்
இப்போ எல்லாத்தையும் போடுவோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay okay.
okay, அம்மா சாப்பிட்டு தரேன்.
குழம்பு இங்கால பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால முட்டை வச்சது. இது ரித்து குட்டிக்கு முட்டையா இருக்கு.
முட்டையா இருக்கு.
ம் இது வந்து ரித்தி குட்டி. நான் இப்படி என்ன செய்யறேன்னா தோசைக்கு தான் ரித்தி குட்டியை செய்யணும்.
ம்
கேரட் போட்டு கொடுக்குறது போகிற போகிற இதில் வச்சு சாப்பிடுங்க. சாப்பாடு ம் ம் ஓகே.
இது சாப்பிட்டீங்களோ?
இல்லை, அவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கேன். இந்தா.
பாருங்க அம்மா.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் ஒரு ஆளை காட்டையில் ஒரு ஆள் வந்து இன்றைக்கு பிஸியாக இருக்குது. சரியான விளையாட்டு இன்ட்ரெஸ்டில் இருக்கிறபடியே நான் உங்களுக்கு அவரை காட்டையில். அம்மா வந்து எங்களை வீட்டை வந்து நிற்கிறா. என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நைட்டுக்கு இன்றைக்கு அமாவாசை விரதம். என்னம்மா அமாவாசை விரதம் என்றபடியே நான் அம்மா நைட்டில் வந்து மா சாப்பாடு தான் சாப்பிடணும். அதுக்கான இன்றைக்கு நாங்கள் மரக்கறி ரொட்டி வந்து சுட போகிறோம். மரக்கறி ரொட்டியும் உருளைக்கிழங்கு பிரட்டல் கறியும் பருப்பு கறியோடையும் ரொட்டியை வந்து சாப்பிட போகிறோம். என்ன மாதிரி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த விரதம் தானே, ஆடி அமாவாசை விரதம், பகல் சோறு.
ம் ம் ஹாய் சொல்லல நீங்க.
ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கு நைட்டுக்கு ரொட்டி சுட போகிறோம். மரக்கறி ரொட்டி சுட போகிறோம். சொல்லுங்க, மரக்கறி ரொட்டி சுட போகிறோம்.
ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களை அன்றைக்கி நைட் எங்களை விட்டு வந்துருக்கிறேன். என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் நாங்கள் ஒரு நைட் சாப்பாடு செய்ய போகிறோம். இதில் பார்க்க உங்களை உலங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மரக்கறி எடுத்து வச்சிருக்கா. இன்றைக்கு விரதம் என்னம்மா, ஆடி அமாவாசை விரதம் பண்ணுறடியா நைட்டுக்கு மா சாப்பாடு தான் கூடுதலாக சாப்பிடணும். அதால் ஓகே. ஓய் இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் நைட்டுக்கு மரக்கறி ரொட்டி சொல்ல போகிறோம். என்னம்மா? ஓகே, இப்போ வளமையாகவே நான் தான் செய்யறேன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா செய்ய போகிறேன். என்ன கண்ணாலைக்கு அப்புறம் வந்திருக்கபடியே எங்கள் அம்மா எனக்கு செய்து தர போகிறா. ரித்து, இது என்னன்னு சொல்லுங்க. இது என்னது
கரெக்ட்
ரித்திக்?
கரெக்ட் கரெக்டுன்னு சொல்லுங்க அம்மா.
அது என்னது? ஆ
கரெ ஓ சொல்லுங்க அம்மா.
ஓகே, அவ
கரெக்டு சொல்லு. ஆ இது கோவா, கோவாய்.
ஓகே. ஆ தெரியும் ரித்திக்கு.
இது என்ன
உருளை
உருளைக்கிழங்கு சொல்லுங்க. உருளைக்கிழங்கு சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு,
இது என்ன ஐயா?
வெங்காயம்,
வெங்காயம். இது என்ன ஐயா?
லீக்ஸ்.
லீட்ஸ் சொல்லுங்க. கட்டிக்காரன்.
ஓ, இப்போ என்னென்னு பார்த்தா இனி எங்களை அம்மா மரக்கறி வெட்டி போட்டு என்னம்மா?
மரக்கறியெல்லாம் வெட்டிட்டு மாவு மிளகா அப்புறம் எடுத்து வைப்பேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நான் என்னென்னா மரக்கறியெல்லாம் துப்புரவாக்கி வெட்ட போகிறேன்.
ஓகே ஓகே, உங்களுக்கு காட்டுறோம்.
சரியா காட்டுறோம். இப்போ மாவெல்லாம் குழக்க நாங்கள் காட்டுறோம்.
ஓகே
ஓகே, வாங்கோ வீடியோக்கு போகலாம்.
வித்து சொல்லுங்க, வாங்க வீடியோக்கு போகலாம்.
போகலாம் போங்கோ, நீங்கள் அம்மாட்ட போங்கோ, வாங்கலாம்.
போலாம். இங்க பாருங்க குழாப்படியை பாருங்க, இங்க பாருங்க.
நாங்கள் எங்களை சமை
என்னய்யா இங்க எங்க இருந்து வரங்க வந்து இப்படித்தான் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன்.
நான் இப்போ சமைக்க எனக்கு சமைக்க விட மாட்டேன்ற மாட்டேன், எனக்கு தெரியும்.
இப்படித்தான் ஒரு நாள் நான் என்னையும் செய்யறவர் அவர். ப்ளீஸ். ஆ, எனக்கு திருப்பி திருப்பி அவர் சொல்லுவார். தெரிஞ்ச விஷயங்கள் தானே திருப்பி திருப்பி சொல்லுவேன்.
சரி சரி சரி,
இப்போ என்ன பிரச்சனைனா எங்கள் அம்மா இன்றைக்கு மரக்கறி வெட்டின மாதிரி தான் பார்ப்போம்.
காணும் தாங்க.
ஓகே, என்னய்யா குளிருதா? ஓ குளிருதா? ஓ குளிருதா? தே அம்மாக்கு ஹெல்ப் பண்ணியா கொடுக்குறீங்க?
ஓ ஓ அம்மம்மாவுக்கு சரியான ஹெல்ப் பண்ணி தாரான்.
ஆ
வடிவா பாருங்க பிள்ளை, அம்மம்மாவுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணி தாரு என்ன ஐயா?
ஓ குளிருதோ?
ஓ
அது ஃப்ரிட்ஜுக்கு வச்சோடியா குளிருது அவருக்கு. ம்
முத்து அம்மம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி தாரீங்களா? அது என்ன ஐயா? கோ அது வெங்காயம் இல்லை, கோவா. அது வெங்காயம் கை உரைக்கும் ஐயா.
ஆ
உரிக்க வேணாம், அம்மம்மாவுக்கு உரிப்பேனா? ஐயா உரிக்காதுங்க சாமி. ஓ கண் எரியும் பிள்ளை, கண் எரியும் சொல்லுங்க.
வெட்டுமா. ம்
கண் எரியும் அம்மாவுக்கு சொல்லுங்க. வெங்காயம் உரிச்சா கண் எரியும் சொல்லுங்க ஐயா. ஓ கண்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோதுமை மாவு என்ன செய்ய போகிறோம்டா, அரிக்க போகிறோம். கட்டாயம் அதை அரிக்க போகணுமே ஐயா. ம் நீங்கள் கடையில் வேணாலும் ச கடையில் தான் வேண்டுறது. புட்டா வைக்க வைக்கோ அல்லது எது செய்ய போனாலும் அதை அரிச்சிடுங்க.
ஏனென்றால் தும்புகள் எல்லாம் கிடக்கும், தும்பு கிடக்கும், கயிறு கிடக்கும், அந்த இது வேக்கின்ற இதுகள் கிடக்கும்.
ம் ஓகே, அதால்
சில இது நாலு சேர்ந்தா வண்டு கிடக்கும்.
ம்
அப்போ அதனால் அரிச்சிட்டா அரிச்சு பார்த்தா நல்லது தானே.
ஓகே.
இப்போ இப்போ சாப்பாடு செய்கிறது சரி, இப்போ யார் யார் எத்தனை பேருக்கு செய்கிறோம்?
ம்
நானும் நீங்களும் தான் நினைக்கிறோம்.
ஓ வர வர சொல்லுங்க.
அப்போ என்ன செய்வோம்? கண்ணனே குழச்சி இருப்பார் ரெண்டு பேரும்.
ஆ நாலு ரொட்டி காணுமா?
ஆ அப்போ காரம்
சரி,
ஓகே.
நாலு நீங்களும் அப்புறம் ரித்திக்
எத்திக்கு அங்கே பெருசாக எத்தனை ரொட்டி சாப்பிடுவேன்? ரெண்டு ரொட்டி சாப்பிடுவேன்.
ஆ அவர் அப்படி சாப்பிட்டா தானே பேர்ந்தேன். நல்ல சந்தோஷம் தானே.
ம் ம்
சரி காட்டுங்க, இங்கே அலைஞ்சி வாங்க. தேங்காய் பூ.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா தேங்காய் பத்திரி வச்சுட்டா. இங்கே பாருங்க, இதை பார்க்கவே வடிவாக இருக்குமா உண்மையிலேயே. இங்கால இது கோவா, இது லீக்ஸ், வெங்காயம், கேரட், இஞ்சால உருளைக்கிழங்கு, இஞ்சால கருவேப்பிலை. ஓகே, இவ்வளோ தான் நாங்கள் மரக்கறி ரொட்டின்னு சொன்னபடியாக இந்த மரக்கறி இவ்வளோ போட போகிறோம்.
இனி
இங்கெல்லாம் அம்மா தேங்காய்த்துக்கு திரும்பி வச்சுன்னா நாங்கள் ரெண்டு மூணு போடுவோம் பாய்ங்க. ம்
வாங்கிக்க போடுறதுக்காக தானே நாங்கள்.
எஸ்.
சரி, இப்போ மரக்கறியில் போடுவோம்.
ம்
சரியா? எல்லா மரக்கறியும் ஒன்றா தானே போட போகிறோம்.
ம்
அப்போ எல்லாத்தையும் போடுவோம். ஆனால் இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ மரக்கறிகள் கூட தான் டேஸ்ட்டாக இருக்கும் தான்.
கூட தானே கூட போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் பூ டேஸ்ட்டு கூட தான். இது ஏனெண்டா காய்க்கு ரெண்டரை ரெண்டரை பொடி மாவுக்கு தான் பாதி தேங்காய் போடுறது. இப்போ நாங்கள் கூட தானே இப்போ இவ்வளவும் போட்டுக்கோங்க.
ம் மிக்ஸ் பண்ணுவோம்.
பண்ணிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்?
உப்பு போடலையாம்மா?
உப்பும் தண்ணியும் நான் கரைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ அஞ்சால ம்
தூள் உப்பு தானே, அது கரைஞ்சிடும். ஏனென்றால் ஏனென்றால் சேராது.
ஆ அதால் உப்பு தண்ணி
அதுக்காக தண்ணியை கரைச்சி போட்டு இப்படியே சேர்த்து கரைச்சி குழைச்சோம்டா எல்லா இதையும் கரை விட்டு சேரும்.
ம்
தண்ணியை தவிர குழைக்க போகிறோம், அப்போ எல்லாம் சேரும்.
ம் ஓகே ஓகே, அம்மா மிக்ஸ் பண்ணுறா. நல்லா குழச்சி எடுக்கிறதுக்கு எடுத்து முடியும். என்னம்மா உருண்டையாக்கி உங்களை காட்டுறோம்.
ம்.
இப்போ என்னண்டா சொ என்னன்னு சொன்னாமா ரித்திகேட்டோட சத்தம் காலையில் ஒருக்கா போய் பார்த்துட்டு வரேன். சரியா? இங்கே பாருங்க வெட்டு வேலைய என்ன செய்றீங்க?
ஹலோ ஹலோ, ரித்திக்கு ரொட்டி சுட மாக்குழைக்கிறீங்களே, ஆறு இப்போ வந்து சோவா கழுவுறதே.
இங்க பாருங்க அம்மா, இது யாருத்துக்கு இந்த வேலை பார்த்தது?
எங்க எங்க
ஆ சீனியோ என்னது இது?
சரி. ஆ
ஆ மாவுன்னு தெரியுதானே? ஆ
ஆ ஆ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வாரனே. இன்றைக்கு கம்பு எடுத்துட்டு வரேன் அம்மா. கொஞ்சம் பொறுங்க வாரேன், கொஞ்சம் பொறுங்க வாரேன் உங்களுக்கு. சரி சரி பிள்ளை விளையாடுங்க. என்னய்யா? ஓய் ம் விளையாடுங்க உள்ள. அம்மா போயிட்டு வாரேன். I love சொல்லி விடுங்க. அம்மா பார்த்து சொல்லி விடுங்க. ஓய்
இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், தேங்காய் எண்ணெய் விட்டு குழைச்சோம்னு சொன்னால் ஒட்டாது.
ம் ம்
இந்த மாவில் பாருங்க, மாவு குழைச்சதே தெரியாமல் தான் வரும் பாருங்க. எப்படின்னு பாருங்க, அம்மா வந்து கட்டியை பாருங்க, மாவு குழைச்சதே தெரியாமல் வரும்.
பாப்போமே. ம்
இப்படி நல்லா குழைச்சி வச்சா தான் அப்போ தான்
பாப்போம். ம்
நாளைக்கு குழச்சி விட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி.
ம்
ம் பாருங்க,
நீங்கள் குழக்கே தெரியுது, நிறைய மரக்கறி போட்டிருக்கபடியாக அது தெரியுது.
சரிதா?
ம்
இதோட கொஞ்சம் கணக்கமாக போடுறோம்டா, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கூட மாவு இது. ஆனால் இந்த இவ்வளோ மாவுக்கு மரக்கறி கூட தான் இருந்தாலும்
ம் மரக்கறி கூட போட்டால் தானே டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு கறியும் பருப்பு கறியும் வச்சு இந்த ரொட்டி மரக்கறி தான் போட்டிருக்கிறீங்க.
ம் ம் ஆனால் ஏதாவது ஒன்று வேணும் தான்.
ஆனால் கறி
சம்பளுக்கு நல்லா தான் இருக்குமா வேணாமா?
மாதிரி உருளைக்கிழங்கு பருப்பு கறியெல்லாம் இருக்குது தானே, ரெண்டு கறியும் இருந்தாலும் சாப்பிடுங்க.
ஆ
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, சரியா?
ம்
இப்போ ரொட்டிக்கு மாவை குழச்சிட்டு இப்படியே வச்சிட்டு மூடுவோம்.
ம் ம்
கொஞ்ச நேரம் மூடி போட்டு தோசைக்கல்லை ரெடியாக வைக்கிறதுக்கு ரெடியாக பார்ப்போம்.
ம் ம் ஓய் வாமா வாமா.
மூடுவோம்.
ஓகே
ஓகே, இனி நான் தோசைக்கல் ரெடியாக
ஓகே போகிறேங்க. அம்மா ஓய் மாமா என்ன தங்கம் செய்யறீங்க நீங்க? என்ன தங்கம் செய்யறீங்க? என்ன செய்யறீங்க நீங்க? இந்த சோபாலாம் ஆரணி கிளீன் பண்றது
அம்மாவுக்கு வேலை காணாதானே, அப்பா செய்யுங்க.
பாருங்களேன். அப்ப
ஆ, அம்மாவுக்கு வேலை காணாது.
ம் தித்து இப்ப என்ன நீங்க என்ன கூப்பிட்டு நீங்க அம்மாவை வீடியோ எடுக்கவோ?
அம்மா செய்யுங்க. ஆ, விளையாடுங்கோ.
ஆரதி ரித்து அப்பா அம்மா போயிட்டு வரட்டா? நான் போயிட்டு வரேன். பாய் பாய். நான் போயிட்டு வரேன். நாங்கள் ரொட்டி சுட போகிறோம். பாய்.
கைனி, இன்றைக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கண்டா, அம்மாவுக்கு ரொட்டி சுட சுட சாரிங்க, நான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
ஓகே.
இப்போ என்னன்னு இப்போ என்னன்னு சொன்னால் அவங்க அம்மா குழச்சி வச்சிருக்கிறா. இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், நான் தட்டி சுட போகிறேன்.
ஆ
என் வாய் கொஞ்சம் பிஸி.
ம்
ஓகே. ம் இது வந்து ரித்தி குட்டிக்கு தூக்கினாமா தட்டேலா தங்கம், தூக்கேலா தங்கம், தூக்குற தூக்குற. ரித்தி குட்டிக்கு தான் முதல் ரொட்டி. ஓகே, நாங்கள் ரித்தி குட்டியில் முதல் ரொட்டியை போட போகிறோம்.
முதலாவது ரொட்டியை போய் ரித்திக்கா.
ஓ
ம்
முதலாவது எப்பவுமே ரித்தி குட்டி தான். அவர் வேறு இப்போ அம்மா தாங்க தாங்கடுவார்.
ம் அப்போ
கொடுத்தா எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குடுவார்.
அவர் குழைச்ச மா ரொட்டி என்ன செய்கிறது?
அவர் குழாச்சி தெரிய வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரித்திக்கு இந்த ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அவர்கிட்ட ரொட்டியை எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, அவர்கிட்ட ரொட்டியை குட்டி ரொட்டியாக எடுத்துட்டு இப்போ வந்து என்ன ஊறிட்டோமா, இப்போ சும்மா விடுவோம்.
ஆ அதுதான் சொன்னேன்.
இதுக்கு என்ன தானே இப்போ இது வந்து அம்மாவுக்கு.
அது
ஓகே,
ம் அப்புறம் என்ன, ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே சரிதான், கம்முன்னு தான் இருக்கும். ம் ம்
இது அம்மாவுக்கு. எனக்கு என்னோட சுட்டா சரி.
சரி சரி.
இது அம்மா, இது எனக்கு நான் தட்டுறது. ஓகே, இப்போ என்னடா நாங்களே ரொட்டி எல்லாத்தையும் சுட்டுட்டு சாப்பிடக்க வந்து நாங்களே மீட் பண்ணுறோம். என்னப்பா சாப்பிடக்க உங்களோட வந்து எப்படி அப்படி இல்லை, என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்கா என்ன மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன்.
ஓ
ஓகே,
ரித்து சாப்பிட்டீங்களோ?
இல்லை அவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன். இந்தா.
இப்போ பாருங்க, அம்மம்மா சாப்பிட போகிறேன் அப்படி என்னங்க, எப்படி மரக்கறி எல்லாம் இருக்குன்னு பாருங்க.
ம்
பத்தியா அம்மம்மா சாப்பிட்டு தரேன். சூப்பர்
உண்மையா எப்படி இருக்குமா?
சூப்பர். ஓகே, நல்லா இருக்குது.
ம்
ஆனால் நான் குழம்பு சாப்பிடாமல் மரக்கறி ரொட்டியே சாப்பிட்றது நல்லது.
ஆ நான் உங்களுக்கு குழம்பு சரி வரா உரைப்பு என்னம்மா?
ம் சரி.
அப்புறம் நீங்கள் பருப்பு கறி போட்டு சாப்பிடுங்க.
ம் சரி, ஓகே.
ஓகே, ம் அம்மாவோட ரிவ்யூ பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் எங்களோட ரிவ்யூ பார்ப்போம்.
ம்
ம் ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பாருங்கம்மா. இது மரக்கறி ரொட்டி. இங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு, இங்கால பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால முட்டை வச்சது. இது ரித்து குட்டிக்கு முட்டையா இருக்கு.
முட்டையா இருக்கு.
அம்மா யாரை வச்சு தந்தது? யாருக்கு வச்சு தந்தாங்க?
ஓகே,
ரித்திக்கு. இப்போ ரித்திக்கு தான் இந்த முட்டையை நான் அவிச்சது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் டேஸ்ட் பார்க்க போகிறோம். வாங்க, என்னங்க ரித்திக், நீங்கள் முட்டை சாப்பிடுங்க. ம் இந்தாங்க, இல்லை சாப்பிடுங்க. நான் இப்போ ஒருக்கா டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன். நல்லா இருக்கு. ம்
சூப்பரா ரித்து, நல்லா இருக்கா?
உண்மையிலே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் சூப்பர்.
உண்மையிலே நீங்கள் நார்மலாக ரொட்டி சுட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த மரக்கறியெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்கு.
ம்
ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாக. இது உண்மையாக தான்.
ம்
நான் இப்படி என்ன செய்யறேன்னா தோசைக்கு தான் ரித்தி கூடிய செய்யணும்.
ம்
கேரட் போட்டு கொடுக்குறது, இல்லை உருளைக்கிழங்கு நல்லா சீவி போட்டு தோசை மாவில் போட்டு மேலே தூவி போட்டு முட்டையெல்லாம் அடித்து கொடுக்குறது, அப்படி தான் செய்யறேன். நான் ரொட்டியில் அவருக்கு கொடுத்து ரொட்டி அவர் சாப்பிட இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவருக்கு இப்போ தான் ரெண்டு மூணு வேலை முளைக்கல வடியா சாப்பிட்றதுக்கு ரொட்டி. அப்படி இருந்து நான் கொடுப்பேன். ஐயா ம் முட்டை கடிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ரித்தி பாருங்க. ஆ எப்படி இருக்கு ஐயா? ஓ உண்மையாவா? ம் புள்ள சாப்பிடுங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவர் வந்து இப்போ கீழே இறங்க மாட்டேறான். அதால இப்படி என்னையே சரி பிரிஞ்சால சைட்டாக வச்சு வடிவா சாப்பிடவே ஒரு நேரில் பாருங்க.
குத்து முட்டை நல்லா இருக்கா? சூப்பர்.
தரட்டும் இது. ம் பாருங்க பாருங்க தான். ம் இந்தாங்க. ம் ஆ சரியா, இது இதில் வச்சு சாப்பிடுங்க. சாப்பாடு ம் ம் ஓகே. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னாமா சாப்பிட போகிறோம். உண்மையிலே நார்மலாக ரொட்டி சுட்டு சாப்பிட்றதுக்கும் இப்படி சுட்டு இது தனியாகவும் சாப்பிடலாம்.
ம்.
அது தனியாக பிளேன் டீயோட குடித்தாலும் சரி, டீயோட குடித்தாலும் கறி வைக்கவே தேவையில்லை. என்ன கறியோட சாப்பிடக்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இப்படி நீங்கள் விருப்பமாக இருந்தால் செய்து பாருங்க. நாங்கள்லாம் கட்டாயப்படுத்த மாட்டேன் இதையும். ஓகே, இந்த ரொட்டி வந்து வேறு லெவலில் இருக்குது. நான் இனி இப்படி தான் சுட போகிறேன் ஒரு முடிவில் இருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். என்ன ரித்திக்? ம் இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோவை சந்திக்கும் நாங்க PKR family. பாய் சொல்லிட்டு கிருத்திகாங்க. பாய்.